ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு ஒயிட் கலரு. நான் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன். இப்போ ஃபுல்லுமும் நல்ல பஞ்சாக பூத்துட்டு வந்திருக்காங்க. பாருங்கள் மொட்டு எப்படி வச்சுருக்குது. எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே உங்களுக்கு மொட்டு பூக்களோடு பூத்துட்டாங்க. பாருங்கள், ஆல்ரெடி கீழெல்லாம் பாருங்கள் விழுந்திருக்குது. இந்த பாருங்கள், இப்போ தான் விழுந்தது. கண்டினியூஸாக ப்ளூம் ஆகிட்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், வா பார்த்தீங்களா பூத்துட்டு இருக்கு. நம்ம 2 நாளாக இந்த பக்கம் வரவே இல்லை, 2 நாளாகவே வரவே இல்லை. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இங்கே இந்த இதில் பாருங்கள், அது மொட்டு பாருங்களேன் எப்படி ஒரு க்ரீனிஷ் எல்லோவாக இருக்குது. பேக் சைட்லேயே ஒரு லைட் எல்லோ கலராக இருக்குது. ஒயிட்டு அப்புறம் எல்லோ. இவங்க பாருங்கள், இதில் அப்படியே பஞ்சாக இதிலெல்லாம் பூத்து முடிச்சிட்டாங்க. இதுலேயுமே வந்து இந்த பிரான்ச்சஸ்லேயே பூத்து முடிச்சிட்டாங்க. மொட்டு பாருங்கள், அது மொட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, க்ரீனிஷ் எல்லோவாக இருக்கா. இது இப்போ நாளைக்கு பூத்துருவாங்க. இந்த இதுலேயும் பாருங்கள், இவங்களும் சீட் கொடுக்கக்கூடியது தானுங்க. பாருங்கள், இது பெரிய பிளான்ட், எவ்வளோ தூரம் தள்ளி வச்சு பார்க்கலாம், எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல பெரிய பிளான்ட். இது வந்து ஹாட் ப்ரூன் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வாட்டி எங்களுக்கு பண்ணுறதுக்கு முடியல. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு இதில் ஜான்வரியில் நம்ம ப்ரூன் பண்ணி விட்ட வேண்டியதுதான் இவங்களை. அதில் பாருங்கள் எப்படி வந்துச்சு.